Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். ஆமீன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் உங்களை பார்த்து சொல்வாரு, உங்களை பத்திரமா பார்த்துப்பேன்னு கர்த்தர் சொல்றாருங்க. உலகத்துல பிரச்சனைகள், போராட்டங்கள் எது வந்தாலும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் உங்களை பாதுகாப்பாரு. உள்ளங்கையில வரைந்து வைத்து பாதுகாப்பாரு. கண்ணின் மணியை போல பாதுகாப்பாரு. கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல பாதுகாப்பாருங்க. கடன் நீங்கும், வியாதி நீங்கும், உபத்திரவம் நீங்கும், போராட்டம் நீங்கும், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளிடமான குழி நோக்கி மத்தியானத்து பறக்கும் சங்காரத்துக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் உங்களோட இருக்காருங்க. அவங்க பத்திரமா பார்த்துப்பாரு. பத்திரமா பார்த்துக்கணும்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு பாதுகாப்பு, இன்னொன்னு உத்தரவாதம். உத்தரவாதம்னா இந்த வீட்டை, இந்த சொத்தை உங்க மேல பத்திரம் வைக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு உத்தரவாதம் தராரு. நான் உனக்கு பாதுகாப்பா இருப்பேன், உனக்கு உத்தரவாதமா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாருங்க. ஏன்னா தம்முடைய ரத்தத்தை உங்களுக்காக, உங்களுக்கு எனக்காக கொடுத்து, தம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தை உங்களுக்கு கொடுத்து, தன்னுடைய உயிரையே உங்களுக்கு எனக்காக கொடுத்து, உங்களை நீ மீட்டுக்கொள்ளையா, அதோட ஜீவனையே கொடுத்த தேவன் உங்களை எப்படி கைவிட்டுருவாரு? அதனால எனக்கு யாருமே இல்லை, நான் தனிமையில இருக்கேன், எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு புலம்பி அழுக கூட யாருமே இல்லைன்னு சொல்லி தனிமையை வச்சு கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட இருப்பாரு. அவர் உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு. எந்த விதமான பிரச்சனையும் போராட்டம் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் உங்களை பாதுகாப்பாரு. சந்தோஷமா வச்சுப்பாரு, சமாதானமா வச்சுப்பாரு. அவர் சமூகத்துல நீ காத்துருங்க. கர்த்தாவே நீங்க என்னை பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்றீங்க, அது போதும் சொல்லி காலைதோறும் கர்த்தர் சமூகத்துல அமர்ந்து வந்து அவரை நித்தமும் தேடுங்க. அவர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும்னு சொல்லி அவர்கிட்ட நீங்க சரண்டராகி ஒப்புரவாயிடுங்க. அவர் உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு. வானத்தை பூமி உண்டாக்கின தேவன், வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களால் நிறைவேற்றுகிற தேவன். அவர் சொல்லி தான் சொல்லி செய்யாமல் இருப்பாரோ? அவர் வசனத்தை நிறைவேற்றாமல் இருப்பாரோ? அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தரையில் விழுகாதுங்க. வாக்குறுதி கொடுத்தாருன்னா, வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னா நிச்சயமா உங்களை நிறைவேற்றுவாரு. எந்த உபத்திரமும் எந்த பாடுகளும் உங்களை ஒண்ணும் சேதப்படுத்தாது. தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு. ஆமீன். God bless you.